No one care about your what is the result. உன் திறமைகளை இந்த உலகம் பார்ப்பதே இல்லை, உன்னுடைய வெற்றியை மட்டும்தான் பார்க்கிறது. முதல் விதி, வெற்றி பெற்று காட்டு, ரிசல்ட்டை காட்டு. ரெண்டாவது, talent is worthless without discipline. திறமை என்பது ஒன்றுமே கிடையாது, ஒழுக்கம் என்கின்ற ஒன்று இல்லை என்றால் உன் திறமையால் பலனே கிடையாது. விதி 3, most people won't support you. Anyway, do it. அம்மா சொல்றது மனசுல வச்சுக்கோ. இங்க சப்போர்ட் கிடைக்கும், அங்க சப்போர்ட் கிடைக்கும், இவங்க பாராட்டுவாங்க, அவங்க no, no one will support you. Anyway, do it. இதை மனதில் வைத்துக்கொள். மூன்றாவது விதி. நான்காவது விதி, விழும் பொழுதெல்லாம் எழு. இந்த யங்ஸ்டர்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஈகோ. நான் அதுக்கு ஈகோன்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு மன பிரமை. இப்ப நீங்க கடிதம் எழுதுறீங்களா பெரியவங்களுக்கு? ஏ லீவ் லெட்டர் எழுதுவியாப்பா? மனப்பாடமா இருக்குமே, சொல்லு. As I am suffering from my brother's marriage, I want you to leave the college for 2 days. எழுதுறோமா? கீழே என்னன்னு எழுதுறோம்? யுவர்ஸ். எழுதுற எழுதுற போறீங்க யுவர்ஸ் ஒபீடியன்ட்லின்னு, முத்து உதிர்ந்துரும். Yours faithfully, yours sincerely, yours truly. நான் கலெக்டர் சாருக்கும் சேர்மன் சாருக்கும் ஃபவுண்டர் சேர்மனுக்கும் சொல்றேன், அவங்க ஏன் ஒபீடியன்ட்லி எழுத மாட்டேங்கிறாங்க தெரியுமா சார்? ஈ முன்னால வர்றதா ஐ முன்னால வர்றதான்னு தெரில சார். அதான் சார் பிரச்சனையே எங்களுக்கு. ஒபீடியன்ட்லின்னு எழுதுறதுல இன்னைக்கு குழந்தைகள் கிட்ட இல்லாமல் போன மிகப்பெரிய குணம் என்ன தெரியுமா? பணிவு. பணிவு என்பது ஒருபோதும் அடிமைத்தனம் இல்லை. நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்லிக் கொடுத்து விட்டு போகிறேன் குழந்தைகளே. உங்களுக்கு புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒன்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன். நான் பேசுற கிரவுட் அப்படிங்கிறது நான் கிரவுடுக்கு பேசுறவ இல்ல, நான் இண்டிவிஜுவலுக்கு பேசுறவ. நான் இண்டிவிஜுவலுக்கு தான் பேசுறேன். இது ஒரு மூங்கில் காடு. இந்த மூங்கில் காட்டில் எந்த மூங்கில் அந்த புல்லாங்குழல்?
தெரில, ஒன்று மட்டும் கத்துது, ஆனால் அது புல்லாங்குழலாவே இல்லை. ஆனால் அது ஒருவேளை நான் தான் அது நீ என் முன்னால் வந்து நிற்கலாம் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறமா. நான் யோசித்து பார்க்கிறேன், சொல் நம்முடைய வாழ்க்கையை எந்த வினாடியில் மாற்றுகிறது. விழும் பொழுதெல்லாம் எழு என்கிறேன். விழும் பொழுதெல்லாம் எழுவதற்கு மனதிலே ஒரு பணிவு வேண்டும், ஈகோ இல்லாமல் இருக்க வேண்டும். அம்மா ஒரு வார்த்தை சொல்கிறேன், உன்னை யாரேனும் தோற்கடிக்கிறார்களா, உன்னை அவமானப்படுத்துகிறார்களா, உன் மனதிலே ஒரே ஒரு வார்த்தையை, இதோ இதே பச்சை ஆடையில் நான் நின்று பேசுகிறேன், இதே உருவத்தோடு நீ அதை ஞாபகம் வச்சுக்கோ, மனசுக்குள்ள சொல்லு, சோ what. கீழே விழுந்துட்ட, சோ what, எழக்கூடாதா? எழுந்து நிற்க கூடாதா? ஏங்க 98 மார்க் வாங்கினவன் தான் இந்த உலகத்துல உயர்ந்தவனா? என்னை கண்ணிலேயே காட்டக்கூடாது அந்த 98 வாங்குறவனை. என்னவும் தெரியல மேடம், அவனை பார்த்தாலே ஆகாது மேடம் எனக்கு. இதை பாரு, கைத்தட்டி காட்டி கொடுக்காத. இந்த கை தட்டுறதெல்லாம் 98 கிடையாது. உனக்காக தான் பேச வரேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. பாரு, நீ 65 வாங்குற ஆள்னு வச்சுக்கோ, ஏன் அட் the maximum. ஒருத்தன் 98 வாங்குறானா, நீ போய் 98 வாங்குறது இல்லை, நீ ஜெயிக்கிறது. உன்னுடைய ஹையஸ்ட் பொட்டன்ஷியல் 65னா அதை வாங்குறது. அவன் 100 வாங்குறவன் 98 வாங்குறானா அவன் உன்னை விட 2% கம்மி தான். நீ 65க்கு 65 அடிச்சிட்ட. சிகரம் தொடுவது என்றது எது தெரியுமா? யாரோ ஒருவன் தொட்ட சிகரத்தை தொடுவதல்ல, உன் உயரத்தின் எல்லையை தொடுவதுதான் சிகரம் தொடுவது. நீ சிகரம் தொட்ட குழந்தையாக இரு. You touch your highest potential. விழும்பொழுதெல்லாம் எழு. மனசுல ஒரு வார்த்தை வச்சுக்கோ, சோ what. அவமானப்பட்டேன், இப்ப என்ன பண்றது? அதுக்கு செத்துடலாமா? வர்த்தே இல்லை. வர்த்தே இல்லாததுக்கெல்லாம் சாவே கூடாது. நாம சாவுற அளவுக்கு இந்த உலகத்துல எதுவுமே ஒர்த்து கிடையாது, தெரியுமா உனக்கு? இன்னைக்கு போய் லெட்டர்ல எழுதி வச்சுக்கோ, உன் டைரியில் எழுதி வச்சுக்கோ, நீ சாவுற வரைக்கும் இந்த உலகத்துல எதுவுமே ஒர்த்து கிடையாது. நீ தான் ஒர்த்து, நீ தான் செல்வம், நீ தான் உயர்வானவன். இதை மட்டும் புரிஞ்சுக்கோ குழந்தை. விழும் பொழுதெல்லாம் எழு. ஒன்னே ஒண்ணு நினைச்சுக்கோ, 98 வாங்கிட்டு என் கிளாஸ்ல ஒண்ணு அழுவுது. சார் டென்ஷன் சார் எனக்கு, நான் மார்க்கெல்லாம் மறைக்க மாட்டேன், எழுதுனா போட்டுருவேன். அது அழுவுது, அழுதுகிட்டே வருது என்கிட்ட. மிஸ் என்ன இந்த 7 மார்க்ஸ் கொஸ்டின்க்கு 5 மார்க்ஸ் போட்டிருக்கீங்க மிஸ். போட்டுக்கோ நீயே 7 மார்க்கு. அது 5 மார்க்குன்னு தானே, 5 மார்க், அதுக்கு 100க்கு 100 வேணுமா? உக்காந்து முழிச்சி முழிச்சி புழிஞ்சி புழிஞ்சி அழுவுது.
ஒன்று பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு K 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 அது சவுண்டுக்கும் கொடுக்குதுங்களா அந்த மாதிரி. ஊ ஆ என்னன்னு பார்த்தா இல்லை இல்லை இது கேளு, அவன் அவ பக்கத்தில் உட்காந்துருக்கிறவன் இவகிட்ட கேட்குற 98 கிட்ட கேட்குது. இது ஏன் அழுவுற? எங்கள் அப்பா திட்டுவார், 2 மார்க் எங்கன்னு அப்படிங்குதா. அது பக்கத்தில் ஏய் சி அழாத, எங்கன்னு தானே கேட்பார், என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. அது 2 தான், அது மார்க்கே 2 தான். சரி, நான் இங்க ஏன் வந்திருக்கேன் தெரியுமா? 98 வாங்கிக்கிட்டு அழக்கூடாது, 2 வாங்கிக்கிட்டு சிரிக்கக்கூடாது. இதை ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கோ, அதுக்காக தான் வந்திருக்கேன். உன்னுடைய பொட்டன்ஷியல் எதுவாக இருக்கிறதோ, உன்னுடைய ஃபெயிலியரை நீ கேலியாக்கி கொண்டால் அது உன்னுடைய வாழ்க்கையின் வீழ்ச்சி. உன்னுடைய ஃபெயிலியரை கொஞ்சம் வைராக்கியமா எடுத்துக்கோ. ஏன் கொஞ்சம் எடுத்துக்கோ. நான் ஸ்ட்ராட்டஜி சொல்லித்தரேன். 18 மார்க் வாங்குறியா 20 வாங்கு, 2 மார்க் தான் அதிகமாக வாங்கு பரவாயில்ல. 20 வாங்குறியா 22 வாங்கு பரவாயில்ல, ஃபெயில் தான். 22 வாங்குறியா 24 வாங்கு, 2 மார்க் தான், ஃபெயில் பரவாயில்ல. ரெண்டு ரெண்டா கூட்டிக்கிட்டே போ. ஒரு நாள் பாரு, 98 வாங்கினது 92 வாங்கியிருக்கோம், அப்போ கூட அதுதான் ஃபர்ஸ்ட். ஆனால் நான் ஜெயிக்கிறவன், நான் சொல்லித்தரேன். 98லேருந்து 92 அவ தோக்குறா, 18லேருந்து 24 நீ ஜெயிக்கிற. ஜெயிச்சிட்டே போ, உன்னை நீயே ஜெயிச்சிட்டே போயேன். இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்னு விருப்பப்படாத. ஃபர்ஸ்ட் மார்க் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களெல்லாம் ஜெயிச்சு காட்டு. உன்னுடைய ஆட்டிடியூடால, உன்னுடைய பொட்டன்ஷியலால விழும்பொழுதெல்லாம் எழு. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த எல்லா க்ரௌடுக்கும் சொல்லிட்டு இருக்கிறேன், இங்கேயும் சொல்றேன், நான் டிவியில சொன்னதும் பார்த்துருப்பேன். இந்த வயசுல சில தப்புகளை பண்ணாத, பண்ணாத, ஜாலியா இருக்கும், பண்ணாத. அது ஏன் பண்ணாதேன்னு நான் சொல்றேன்றதும் கேட்டுக்கோ. இந்த வயசுல தப்புலயே பெரிய தப்பு என்ன தெரியுமா? லவ் பண்றது. சார் இத யாரும் சொல்லி தர மாட்டாங்க, நான் உனக்கு சொல்லி தரேன் பாரு. ஏன் லவ் பண்ணாத? என்ன மிஸ் இந்த வயசுல லவ் பண்ணாதன்னு சொல்லிட்டு வேற எந்த வயசுல மிஸ் லவ் பண்றது? பாரு, நல்லா மனசுல கேட்டுக்கோ. இந்த வயசுல லவ் பண்ணாதன்னு சொன்னேன், உனக்குன்னு ஒன்று பிறந்திருக்கும், அது வரும். நீயா தேர்ந்தெடுத்தா போய் சிக்கிக்குவ. ஒன்று காத்துட்டு இருக்குது, அது வரும். வர வரைக்கும் நீ கொஞ்சம் டைம் கொடு, சரியா? போய் சிக்கிக்கொள்ளாத. இன்னொரு விஷயம் பண்ணாத, சிக்கிக்கொள்ளாத. சிக்குனா நாசமா போயிருவ. நான் அது உனக்கு சாபமா சொல்லல, அனுபவத்துல சொல்றேன்.
சரியா? இன்னொரு விஷயமும் சொல்றேன், ஜெயிக்கிற ரகசியம் தெரியும் எனக்கு. லவ் பண்ணாலே நாசமா போவ, இன்னொரு வேலை பண்ணவே பண்ணாது. இதோ இந்த டைம்ல இந்த அரை மணி நேரத்தில் விட்டுடு. என்ன தெரியுமா, லவ் பண்றவங்க பக்கத்துல உட்காராத. ஐயய்யய்யய்யய்ய, வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும். ஒரே விஷயம், ஒரே ஆளு சார், ஆள மாறாது, சம்பவமா மாறாது. காலையில 8 மணிக்கு ஆரம்பிக்கிறவ சாயந்தரம் 5 மணி வரைக்கும் கொட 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 கொடன்னு ஒரே விஷயத்த சொல்லி நம்ம வாழ்க்கையை நாசமாக்குறதுக்காக நம்ம வந்திருக்கோம். நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ. நான் ஏன் சொன்னேன் தெரியுமா? பல பேர் வாழ்க்கையில் உணர்ச்சி வசப்பட்டு, கவனி கவனி, உனக்கான வார்த்தை வருது, கவனி. உன் வாழ்க்கையிலுடைய பர்சனலான சில விஷயம் இருக்கும், ரொம்ப கவனமா கேட்டுக்கோ. பர்சனலான சில விஷயங்கள் இருக்கும், அதை தாங்கிறதுக்கான மனநிலை உன்கிட்ட இருக்காது. யார்கிட்டையாவது ஷேர் பண்ணணும்னு நினைப்ப, ஆனா நீ ஷேர் பண்ணுறேன்னு யார்கிட்ட தேர்ந்தெடுக்கிறியோ அது உன்னை விட மோசமான மனநிலையில இருக்கும். உனக்கு ஒருபோதும் அது உதவி செய்யாது. ஏனென்றால் அதற்கிட்ட அந்த உதவி செய்யற பொட்டன்ஷியல் கிடையாது. அது காதுல கேட்டுக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லும். அது எவ்வளவு வலிக்கும் தெரியுமா? எவ்வளவு வலிக்கும் தெரியுமா? முதல்ல புரிஞ்சுக்கோ. விழும் பொழுதெல்லாம் எழு. இன்று இரவு உன் டைரிகளில் எழுதி வைத்துக்கொள் என் குழந்தையே. தாய் சொல்லித் தருகிறேன், the only person under the sky will help you is you. உனக்கு நீதான் உதவி செய்ய முடியும், வேறு யாரும் உதவி செய்து விட முடியாது. இது விதி நம்பர் 4. விழும்பொழுதெல்லாம் எழு. மனதில் ஒரு வார்த்தை வச்சுக்கோ. So what sir, madam, நீங்க வரும்பொழுது ஒரு விஷயத்தை சொன்னீங்க மேடம், இந்த ஜெனரேஷன் ஜி இருக்குதே சொன்னீங்களா? நான் ஜெனரேஷன் எக்ஸுங்க. எனக்கு வந்து 80க்கு முன்னால் பிறந்தவங்க நான், ஜெனரேஷன் எக்ஸ். 90ஸ்க்கு அப்புறமா பிறந்தவங்க ஜெனரேஷன் மில்லேனியன்ஸ். 2000 வரைக்கும் பிறந்தவங்கெல்லாம் வந்து ஜெனரேஷன் ஜி. 2010 வரைக்கும், 7 8 வரைக்கும் கூட எடுத்துக்கலாம், 10. இதில் என்ன பிரச்சனை தெரியுமா உங்களுக்கும் எனக்குமான இந்த, நான் ஏன் தெரியுமா மேடம் இவங்களால் என்னோட கனெக்ட் ஆக முடியுது? I travel madam, I travel. நீங்கள் உங்கள் காலத்துலேயும் என் காலத்துலேயும் ஃபைனல் இயர்கிட்ட போய் நம்ம நிற்போமா? அப்படியே பார்த்துட்டு நிற்போம், உள்ளே கூப்பிடுவாங்களோன்னு. அவங்க சொல்ல ஏ போ அப்படிம்பாங்க. இப்போ மேடம் ஃபைனல் இயர் போய் ஃபஸ்ட் இயர் கிட்ட நிற்கிது.
அது சொல்லுது, உன்னெல்லாம் சேர்த்துக்க முடியாது, நீ போ, நீ வயசாயிடுச்சு உனக்குன்னு சொல்லுது. 2 வருஷத்துல இங்க பாரு, ஜெனரேஷன் ஜி இருக்கிறல்ல, நான் உனக்கு சொல்றேன், ரொம்ப காலம் இல்லை, ஜாலியாலாம் இருக்காத. 2012 பிறந்துருச்சு ஜெனரேஷன் ஆல்ஃபா, அது வரப்போகுது, இன்னும் 3 வருஷத்துல வந்துடும். அது உன் பக்கத்துல வந்து உட்காரும். அதுவும் ரொம்ப ஆட வேண்டியதில்லை. 2025 ஜனவரியில பிறந்துருச்சு ஜெனரேஷன் பீட்டா. ஒண்ணுக்கு ஒண்ணு ஜெயிக்கிற ஆட்கள் தான் பிறந்து கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் நான் ஒன்று சொல்றேங்க, இன்னைக்கு படிக்கிற நியூஸ் பேப்பர் நாளைக்கு படிக்கிறது இல்லை. ஆனால் 2500 வருஷத்திற்கு முன்னால் எழுதப்பட்ட குறளை இன்றைக்கும் படிக்கிறோம் என்றால் என்ன அர்த்தம்? வாழ்க்கை ஒரு முறைதான். திருக்குறள் மாதிரி வாழ்ந்துரு, எத்தனை வருஷம் ஆனாலும் திரும்பி படிக்கட்டும் வாழ்க்கையை மற்றவர்கள். வாழ்க்கை நமக்கு ஒரு பொழுது வருகிறது என்றால் அம்மா சொன்ன ஒரு வார்த்தையை நீ கேட்டுக்கொள், விழும் பொழுதெல்லாம் எழு, சோ what அப்படின்னு கேளு. நாங்கெல்லாம் கிளாஸ்ல குழந்தைகளை திட்டுனா என்ன திட்டுவாங்க என் கிளாஸ்ல, நாங்க அப்படியே நின்றுட்டு இருப்போம், அப்படியே அழுக அழுகையா வரும், போ வெளியில போய் நில்லு அப்படிம்பாங்க. வெளியில போயிடுவோம். மறுபடியும் எப்படியாவது சாரி சொல்லி உள்ள நுழைஞ்சிருவோம்ல சார். என் காலேஜில் சார் போன வருஷம் பிள்ளைங்க புக்கு கொண்டு வரல, எழுந்துரு அப்படின்னு 45 பேர்ல 32 எழுந்து நிக்குது. வெளில போ அப்படின்னு குடு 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 குடுன்னு போயிடுச்சுங்க. போயிட்டு சரின்னு 15 பேருக்கு எப்படி கிளாஸ் எடுக்கிறதுன்னு யோசிச்சுட்டு சரி வெளியில போய் திட்டிட்டு உள்ள கூப்பிட்டுடலாம், கிளாஸாவது கேட்கலாம் அப்படின்ட்டு வெளில போனா காரிடோர்ல ஒன்னுத்தையும் காணோம். போன உடனே போயிடுச்சு மேடம். நான் போய் மேல இருந்து பால்கனியில தாண்டி கீழே லிஃப்டில் இறங்கி போய் பார்த்தா ஒன்று கேன்டீன்ல இருக்குது, ஒன்று கிரவுண்டில் உட்காந்துட்டு இருக்குது. எல்லாரையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்து அவங்க கிட்ட எல்லாம் ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், உங்களை திட்டுறோம் வெளியில போன்னு சொல்றோம்னா நீங்க போகணுன்ட்டு இல்லை, சாரி கேட்டுட்டு உள்ள வந்துடணும்னு தான் வெளியில போக சொல்றது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. இப்போ நான் என் கல்யாணமான புதுசுல நான் ஒரு லேட்டா ஒரு வேலை பண்ணேன், ஒரு விஷயம் பண்ணேன். ஒரு ப்ரோக்ராமுக்கு போனேன். நான் 12 மணிக்கு வந்து காரில் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னேன். 12 மணி ஆச்சு, 1 மணி ஆச்சு, 2 மணி ஆச்சு, நான் இங்கேயே இருந்துட்டேன். சார் எங்கள் வீட்டில் சார் வந்து காரில் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கார். அது கிண்டி, வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இல்லை. கல்யாணம் ஆகி 5 வருஷம் எனக்கு. அப்போ அவரில் மெசேஜ் போடுறார், where are you, where are you. நாம தான் போதல்ல மமதல்ல மேடை கலெக்டர் சார்லாம் புகழறாரு அப்படி. 1 மணி ஆச்சு, 1:30 மணி ஆச்சு, 12 மணிக்கு வர சொன்னது. பார்த்தா எடுத்து பார்க்குறேன், 1:30 மணிக்கு 12 message. Where are you, where are you, I am unable to park my vehicle, where are you, where are you, where are you அடிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ 1:30 மணி ஆயிடுச்சு. I am going அப்படின்ட்டு கடைசி மெசேஜ். இப்போ நீ சொல்லு, என் நிலைக்கு வந்துரு. இப்போ நீ என்னன்னு மெசேஜ் போடுவ, நான் போறேன்.
என்னப்பா சொல்லலாம்? போன்னு சொல்லலாமா? என் கிளாஸ்ல சொல்லிச்சிங்கப்பா, போறேன்னு சொன்னா போன்னு சொல்லுங்க மேடம்னு. ஹே, லவ் பண்ணா சொல்லலாம், கல்யாணம் ஆனாலும் சொல்ல முடியாது. அதான் கல்யாணத்துக்கும் லவ் பண்றதுக்கும் வித்தியாசம். அப்படிலாம் சொல்ல முடியாது. என் பொண்ணு எனக்கு சொல்லி கொடுக்குறா என் கிளாஸ்ல, சாரி அப்படின்னு சொல்லுங்க மேடம்னு. சாரின்னு சொன்னா செருப்புல அடி விழும். அந்த டைம்ல சாரின்னு சொன்னா அவ்வளவுதான், கோபத்தின் உச்சத்தில் வந்துடும். உடனே நான் சொன்னேன், நான் ஒரே வார்த்தை சொன்னேங்க, மனுஷன் வந்துட்டாருங்க, அன்பா கூட்டு போயிட்டாருங்க. நான் போறேன் அப்படின்னாரா, நான் ஒரே வார்த்தை, வாங்க, ஒரு சொல் வாங்க. அந்த அந்த அன்பு இருக்குல்ல, அதுதான் ஆசிரியருக்கும் மாணவர்களுக்கும் இடையில் இருக்க வேண்டியது, தாய்க்கும் மகளுக்கும் இடையில் இருக்க வேண்டியது, அரசுக்கும் மக்களுக்கும் இடையில் இருக்க வேண்டியது. அந்த பேரன்பு தான். சார் சொன்னீங்கல்ல, ஏழாக பிரித்தான், ஆறாக பிரித்தான், ஐந்தாக பிரித்தான், நான்காக பிரித்தான், மூன்றாக பிரித்தான், வாழ்க்கை இரண்டாக பிரித்தான். ஏனென்றால் அவன் ஒன்றை மிக மிக முக்கியமாக வைத்தான். அது ஒழுக்கம்னு நீங்க சொன்னீங்க சார். ஆனால் நான் தமிழாசிரியை சொல்லுகிறேன், அது ஒழுக்கம் இல்லை சார், அதற்கு பேர் அறம். தமிழர்களினுடைய அறம்தான் ஒன்று. 5 மொழிகள் தெரியும் எனக்கு. 5 மொழிகளில் நான் காணாத ஒற்றை சொல் அறம் என்கின்ற ஒரு சொல். அது தமிழனுக்கே உரிய சொல். ஒழுக்கம் இருக்கு, அன்பு இருக்கு, மற்ற எல்லா விஷயங்களும் மற்ற மொழிகளில் இருக்கு. அறம் சார்ந்தவர்கள் தமிழர்கள். அதனால்தான் இல்லறம் என்கிறார்கள், அதனால்தான் துறவரம் என்றார்கள். அறத்தோடு வாழக்கூடியவர்கள் குழந்தைகளை. அதனால் சொல்லுகிறேன், விழும்பொழுதெல்லாம் சோ what என்று எழுந்து நில்லுங்கள். இது 4வது விதி. 5வது விதி, 2 வார்த்தையை கொடுக்கிறேன், ஏதோ ஒரு வார்த்தை டப்புன்னு கொடுங்க என்கிட்ட. Motivation, commitment. மோட்டிவேஷனா கமிட்மெண்டா? ஒன்று மோட்டிவேஷன். ஓகே, எல்லாருக்கும் தேவை மோட்டிவேஷன். யாராவது ஒருத்தர் நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வண்டி நகராது. இந்த கேட்ஜெட்டை நீ ஏன் கையில் வச்சிருக்கிறேன்னு வச்சு நினைக்கிற? You need some motivation.